வணக்கம் நண்பர்களே. மாந்திரீக பயிற்சியில் வந்து சகல விதமான மைகளை எப்படி செய்கிறது, வசிமை, தொடுவசிமை, கருமை மற்றும் விற்காத நிலத்தை எப்படி விற்கிறது, இதற்குண்டான மை, அனைத்து வித்தைகளுமே தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம். வசி ஈடு மருந்து எப்படி செய்வது, இது அனைத்து வித்தையுமே நூறு சதவீதம் தெளிவாக சொல்லிக் கொடுக்குறோம். நீங்கள் மாந்திரீகம் பழகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தனிப்பட்ட முறையில் வாங்க. நான் போன வீடியோ கூட சொல்லியிருப்பேன். ஏன்னா தனிப்பட்ட முறையில் வந்தால் தான் தெள்ள தெளிவாக சொல்லிக் கொடுக்க முடியும். நீங்கள் அப்போ தான் வந்து நீங்கள் எது செஞ்சாலும் உங்களுக்கு வெற்றியாகும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் வாங்க. மாந்திரீகத்தில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் எதாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. மாந்திரீகம் பழகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் நேரில் வாங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோ நான் போடுறேன். நன்றிங்க.